கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் ஏழாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருத்தூதர் பணிகள் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். ஆண்டவருடைய வார்த்தை வளர்ச்சியையும் தூயோர் அனைவருக்கும் உரிய உரிமை பேற்றையும் உங்களுக்கு தர வல்லது. ஆமென். புனித பவுல் இறை வார்த்தையை குறித்து மிக தெளிவான ஒரு விளக்கத்தை இன்றைய இறைவாக்கின் மூலமாக நமக்கு கொடுக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த இறை வார்த்தையை நாம் வாசித்து தியானிக்கும் பொழுது கடவுள் நம்மை தூயோராக அவர் வழி நடத்த வல்லவராயிருக்கிறார். நம்முடைய குற்றங்கள் பாவங்கள் அனைத்தையும் இந்த வார்த்தை மூலமாக நமக்கு உணர்த்தி நம் வாயினாலே உள்ளத்தினாலே அவரிடம் மன்னிப்பு வேண்டும் பொழுது நம் பாவங்களையெல்லாம் அவர் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த உயிருள்ள வார்த்தை நம்மை ஒவ்வொரு செயலிலும் வழிநடத்த வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. நம்முடைய ஒவ்வொரு பயத்தையும் நீக்கி போட வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, கடவுளுக்கு உரிமையுள்ள பிள்ளைகளாக, சொந்த பிள்ளைகளாக நாம் மாறுவதற்கு இந்த வார்த்தை நம்மை வழி நடத்துகிறது என்று புனித பவுல் குறிப்பிடுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு நாம் கடினமாக உழைத்தாலும் அந்த உழைப்புக்குரிய பலன் நமக்கு வர வேண்டும் என்றால் கடவுளுடைய கரம் நம்மோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் கடவுளுடைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கும் பொழுது, வாசிக்கும் பொழுது, இறை வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தை, உயிருள்ள வார்த்தை நமக்குள் செயல்படுகிறது. அந்த நமக்குள் செயல்படுகிற வார்த்தை நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று நமக்கு அறிவுறுத்துகிறது, வழி நடத்துகிறது. அவ்வாறு நாம் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வார்த்தையின் மூலமாக நாம் வளரும் பொழுது கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் சாட்சி வாழ்க்கை வாழ்கிறோம். நம்மை கொண்டு பலரையும் கடவுள் உயர்த்த, கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்ற இந்த வார்த்தை ஒரு ஆயுதமாக, ஒரு கருவியாக பயன்படுகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட இந்த வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது கடவுளுடைய வார்த்தையை வாசிக்க நீங்கள் ஒப்புக்கொடுங்கள். அந்த நேரத்திலே எந்தவித சிந்தை சிதறலும் இல்லாதபடிக்கு உங்கள் முழு மனத்தோடு இந்த வார்த்தையை வாசியுங்கள். அப்படி நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆவியானவர் உங்களோடு பேசுவார், இடைப்படுவார். அந்த வார்த்தை உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கும், ஒரு ஞானத்தை கொடுக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும். எந்தவித குழப்பத்திலே நீங்கள் இருந்தாலும் அந்த வார்த்தையை நீங்கள் உள்ளூர வாசித்து அதை முடிக்கும் வேளையிலே ஆவியானவர் அருமையாய் ஒரு தெளிவை அந்த நேரத்திலே கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து கடவுளுடைய பாதத்திலே அமர்ந்து ஜெபித்து இந்த இறை வார்த்தையை நாம் தியானித்தோம் என்றால் அந்த நாள் முழுவதும் இந்த வார்த்தை வழியாக கடவுள் நமக்கு ஊட்டமளிப்பார், நமக்கு உற்சாகம் அளிப்பார். எல்லா காரியத்தையும் செய்வதற்கு தேவையான ஞானத்தையும் அவருடைய பேரன்பையும் கொடுத்து வழிநடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே ஒவ்வொரு நாளும் உயிருள்ள வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கவும் தியானிக்கவும் எங்களை தாழ்த்தி உம் திருச்சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கு, இந்த ஆலோசனை நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ உதவி செய்யும் என்று நான் நம்புகிறேன். இறை வார்த்தையோடு நாம் ஒவ்வொரு நாளையும் தொடங்குவோம். இறை வார்த்தையின் வழி நடத்துதலின்படி ஒவ்வொரு காரியங்களையும் செய்வோம். ஆசீரை நிறைவாய் பெறுவோம். ஆமேன். God bless you.